அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மூன்றாம் பிறை தரிசனம். இந்த ஒரு பொருளை கையில் வச்சு மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணுங்க, பணம் சேர்ந்து கொண்டே போகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம கையில் வச்சு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருகிறது. கொஞ்ச நேரமே தெரியக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மூன்றாம் பிறை தரிசனம் பார்ப்பது சிவனை தரிசனம் செய்வதற்கு சமம். ஏன்னா சிவன் மூன்றாம் பிறையைத்தான் தன்னுடைய தலையில சூடியிருக்காரு. ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் சிவபெருமான் நம்மளுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய தலையில் சூடியிருக்கக்கூடிய அந்த பிறை தெரியும் பொழுது சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறை என்னது? சந்திரன் தான் இல்லையா? அப்போ சந்திர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சிவபெருமான் தான். அப்போ இந்த சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். இந்த பிறை எப்படி அடுத்தடுத்து வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி நம்மளுக்கு இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பணம் சேர்ந்து கொண்டே போகும். இன்னைக்கு ஐநூறுரூபா தான் இருக்கா, நாளைக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அப்படின்னு நம்மக்கிட்ட பணம் சேர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மூன்றாம் பிறையை வந்து வழி வழியாக வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. மேற்கு திசையில் கொஞ்ச நேரம் மட்டுமே, ஒரு அரை மணி நேரம் மட்டுமே தெரியக்கூடியது தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனம். இந்த தரிசனம் செய்யும் பொழுது நம்ம கையில் தங்கம், வெள்ளி, நாணயங்கள் இந்த மாதிரி பொருட்களை வச்சு நாம் பிறை தரிசனம் செய்வோம். தங்கம் சேர்ந்துட்டே போகணும், பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த பொருட்களை நீங்கள் கையில் வச்சு பிறை தரிசனம் செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இதில் சூட்சமமான விஷயங்கள் ஒன்று இருக்குது. நானும் தாம்மா தினமும் ஒவ்வொரு மாதமும் அதை செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து இன்னமுமே இந்த பணம் சார்ந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நாணயத்தோடு சேர்த்து வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இது ரொம்ப ரொம்ப சந்திர பகவானுக்கு உகந்த பொருளும் கூட. ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை எந்த கிரகத்துக்குரிய நாள் அப்படின்னா சூரியன். அந்த சூரியனுக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னா கோதுமை நெல்மணிகள். ஏன்னா இது சூரிய வெளிச்சத்தில் விளையக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால இது சூரிய பகவானுக்கு உகந்த பொருளாகும். அப்போது அந்த நெல் மணிகளை நாம் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு பல மாற்றங்கள் இந்த பண வரவுல மிக பெரிசாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் நெல் வந்து ரொம்ப சிட்டியில் இருக்கிறோம், இல்லை கொஞ்சம் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம் அப்படின்னா கூட இந்த நெல்லை கொஞ்சம் நீங்கள் கேட்டு வாங்குங்க. இப்போ நிறைய கடைகளில் இந்த நெல் மணிகள் எல்லாம் கிடைக்கிது. அப்போ அந்த நெல்லை வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும். நம்ம பூஜை அறையில் இது வந்து தென் மாவட்டங்களில் பழக்கம். பூஜை அறையில் ஒரு படியில் நெல் வச்சு பூஜை அறையில் வச்சுருவாங்க. ஒவ்வொரு விவசாய குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா அது கம்பல்சரி இருக்கும். அதே மாதிரி அந்த நெல் கதிர்களோட அப்படியே ஒரு முடிச்சா கட்டி அதை கூட நிலவாசலில் வந்து வச்சுருப்பாங்க. இப்படி இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது இந்த நெல்மணிகள். அப்போ அந்த நெல்லை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, சின் கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். அதுக்கு மேலே அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த உங்களுக்கு மேற்கு திசையில் தெரியும், உங்கள் வீட்டில் வெளியிலையோ மொட்டை மாடியிலையோ நீங்கள் போய் அந்த பிறையை பார்த்தவாறு உங்கள் உள்ளங்கையில் அந்த நெல் அதற்கு மேலே அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நெல்லையும் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஒரு துணியில் முடித்து உங்கள் பணப்பெட்டியில் வச்சுருங்க. நீங்கள் பர்ஸில் வச்சுருக்கிறீங்க, ஒரு டப்பாவில் தான் வச்சுருக்கிறேன், ஒரு மஞ்சள் பையில் தான் வச்சுருக்கிறேன், பரவாயில்ல. எங்கே பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த ரெண்டு பொருளையும் கொண்டு போய் வச்சுருங்க. இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து செலவு செய்யக்கூடாது. அதனால் பத்திரமா ஒரு முடிச்சில் முடிச்சு போட்டு கூட ஒரு துணி இருக்குது பார்த்தீங்களா, பச்சை நிறம் அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில் வந்து இதை வச்சு ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் அதை வந்து பணப்பெட்டியில் வச்சுருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா பணத்தை வசீகரிக்கும், பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இல்லை ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு அமௌண்ட், இந்த மாதிரி உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு ஜா ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவும் வரும். இப்படி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த பண வரவுல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் இது உங்களுக்கு பல மடங்கு பலனளிக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வீக்கெண்டே தான் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம இருப்போம். மாலை நேரத்தில் ஒரு ஆறரை ஆறே கால்லேருந்து ஒரு ஆறே முக்கால்குள்ளே உங்களுக்கு இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது தெரியும். அந்த நேரத்தை தவறாமல் எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு வெளியில், ரோட்டில், இல்லை மொட்டை மாடியில் எங்கே நின்று பார்த்தா அந்த பிறை தெரிகிறதோ அந்த இடத்தில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது இதை அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யலாமா அப்படின்னு போன வருட மாதம் வந்து நான் போட்டப்பே ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். நம்ம வெளியில் நின்று தான் செய்ய போகிறோம், அதை பூஜை அறையில் போய் செய்ய போகிறது இல்லை இல்லையா? அதனால் அந்த மந்திரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த நெல்மணிகளையும் அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை மட்டும் கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் கொண்டு போய் வச்சுருங்க. ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது சுத்தபத்தமாக தான் இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பண வரவில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது வந்து ஏற்படுத்தும். எவ்வளவு வறுமையில் ஏழ்மை நிலையில் நீங்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். இது இன்னைக்கு நேற்று நம்ம செய்யக்கூடிய இந்த பிறை தரிசனம் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக இந்த பிறை தரிசனத்தை வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து மூன்று மாதங்கள் இந்த பிறை தரிசனம் செய்யணும், ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ ரெண்டு மாதம் பார்த்துட்டேன், மூணாவது மாதம் பார்க்கல, ஆனால் நாலாவது மாதம் நான் பார்த்துட்டேன் அப்படின்னா அது உங்களுக்கு நடக்காது. கண்டினியூஸாக தொடர்ந்து நீங்கள் மூன்று மாதங்கள் இந்த பிறை தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை செய்யணுன்ற அந்த உங்கள் விஷயத்தில் கான்சியஸாக இருப்பீங்க. அந்த கான்சியஸை நீங்கள் அந்த விஷயத்தில் ஜெயிக்கணுன்றதுனால நிறைய யோசிப்பீங்க, ஒரு தெளிவான மனநிலை இருக்கும். இப்போ சந்திரன் அப்படின்னா மனோபாவத்தை தான் குறிக்கக்கூடியவர். அப்போது நல்ல தெளிவான மனநிலையை கொடுப்பாரு. அந்த மனநிலையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவும் ரொம்ப சரியாக இருக்கும். அப்போது நம்ம நல்ல விஷயங்களை நோக்கி செய்யும் பொழுது அது நிச்சயம் நல்ல தெளிவான முடிவாக இருக்கும். அதன் மூலமாக நம்மளுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதனால தான் இந்த தொடர்ந்து மூன்று மாதங்கள் பிறை தரிசனம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.